நாங்கள் ஊழியத்தின் மூலியமாய் உதவி செய்ய வேண்டும் என்றுதான் எங்கள் வாஞ்சையாக இருக்கிறது. நீங்களும் எங்களோடு ஊழியத்தில் இது போன்ற உதவிகள் செய்ய வேண்டும் என்றால் கூட ஐயா சாலமன் ஐயாவோட தொடர்பு கொண்டீங்கன்னா கூட அப்படிப்பட்ட ஊழியங்கள் நாம் செய்யலாம். ஏன்னா இல்லாதவங்களுக்கு தாங்க நம்ம உதவி செய்யணும் கண்டிப்பா. அப்படிப்பட்டது அதுக்கு தான் ஆண்டவர் நம்மளை அழைச்சிருக்கிறார். இன்னைக்கு கூட பார்த்தோம்னா நம்ம எல்லாம் ரயில்வேல வேலை பார்க்குறோம். நல்லா சாப்பிட்டு 3 வேளை சாப்பிட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு நிம்மதியாக தூங்கி நல்லா பொழுது போயிட்டே இருக்கலாம். அதற்காக நம்ம அழைக்கப்படலை. ஆண்டவருடைய ஊழியத்தை உண்மை உத்தமமாய் ஆண்டவரை அறியாத ஜனங்களுக்கு இந்த ஜீவனுள்ள வார்த்தைகள் மூலியமாய் அவருடைய அற்புதங்கள் அடையாளங்களை நாம் எடுத்து கூறி கர்த்தருடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறது. அதுதான் கொலோசெயர் 1:28 வாசிக்கிறோம். எந்த மனுஷனையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேறினவனாய் நிறுத்த வேண்டும். அதுதாங்க எங்க ஊழியத்துடைய அடிப்படையே. அறியாத இருக்காங்க பார்த்தீங்களா, அறிஞ்சவங்க அறியாதவங்க இவங்க எல்லாரையுமே சேர்த்து கிறிஸ்து இயேசுக்குள் தேறினவர்களாய் நிறுத்த வேண்டும். அதுதான் எங்களுடைய ஊழிய அடிப்படையே. அதற்காக தான் நாங்கள் பிரயாசப்பட்டு இந்த ஊழியத்தில் செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் எங்கள் ஊழியத்துல நீங்கள் அனைவரும் இணைந்து கொண்டீங்கன்னா கூட நல்லா இருக்கும். இது கடைசி காலங்க. நாம ஒண்ணும் கொண்டு வந்ததும் இல்லை, ஒன்று கொண்டு போக போறது ஒண்ணுமே இல்லை. உண்மையில் நமக்கு இளைப்பாறுதல் ஒன்று இருக்க வேண்டும் என்றால் அது ஆண்டவருடைய சமூகத்துல தான். அந்த பரம சீயோனில தான் நமக்காக அந்த இளைப்பாறுதல் இருக்கிறது. இங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு வேதனையோடு கண்ணீர் சிந்தி தான் ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், நாம் நகர்த்தி கொண்டே இருக்கிறோம். இதற்கு ஒரு முடிவு எங்கே என்றால் அது ஆண்டவருடைய சமூகத்திலே தான் இருக்கிறது. அதற்காக தான் நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய ஆத்மாவை வீணாய் நஷ்டப்படுத்திக் கொள்ளாமல் கர்த்தரை தேடுவோம், கர்த்தரில் மனமகிழ்ச்சியாக இருப்போம், என்றும் என்றும் கர்த்தருக்காக ஜீவிப்போம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென். கர்த்தர் நல்ல.